ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? sweet area Erode. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தா சூப்பரான special mixture, சரிங்களா? வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். special mixture எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மிக்சருக்கு என்ன தேவைன்னா முதல்ல கடலப்பருப்பு, சரிங்களா? இது நான் வந்து கடலப்பருப்பு வந்து நைட்டே ஊற வச்சது இருக்கு. கடலப்பருப்பு ஒன்று, மைசூர் டால் பருப்பு, சரிங்களா? இப்போ வந்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மைசூர் டால், சரிங்களா? பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நைட்டு 8 மணிக்கிட்ட ஊற வச்சது இது. இப்போதான் ஊறி இருக்கு. நெக்ஸ்ட் mixture டால் வரணும்னா இது கடலப்பருப்பு பாருங்க எப்படி வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. மைசூர் டால் பருப்பு வறுத்தாச்சு, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், மிக்சருக்கு வந்து இரண்டு கலராக பூந்தி மாவு அடிச்சு எடுத்துக்கலாம். அதுதான் இது மாவு பூந்தி அடிக்கிறதுக்கு. ஆரஞ்சு கிரீன், சரிங்களா? மிக்சருக்கு பெருசாலாம் இருக்கக்கூடாது, நல்ல கண் சின்ன சின்னதாக இருக்கும், பொடுசு பொடுசாக இருக்கும். நீங்களே பாருங்க, வீடியோவை பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லா கட்டி இல்லாமல் அடிச்சு எடுத்துக்கலாம். ரெட் கலர் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இது போதுமானதுதான். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம் மேலே. பாருங்க, எண்ணெயும் சூடு ஏறிடுச்சு. நல்லா பாருங்க, பாருங்க, நல்லா பொடிச்சு பொடிச்சா நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்தது பச்சை கலர் போட்டுடலாம். தண்ணி போட்டால் அந்த கலர் நல்லா மிக்ஸ் ஆகும் மாவோட மாவு. பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா? க்ரீனு, ஆரஞ்சு, பெருங்காயம் 5 கிராம், food லெமன் கலர் ஒரு 5 கிராம். நல்லா பிசைஞ்சாச்சு. என்ன ஓம்பொடி சூப்பராக இருக்கு பாருங்க. நைஸாக இருக்கும் பொடி பாருங்க. ஜூம் பண்ணி கிட்ட போய் பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? ஸ்பெஷல் மிக்சருக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இது ஓம்பொடி, இது mixture டபுள் கலர் பூந்தி, இதுதாங்க மைசூர் பால், கடலை பருப்பு, சரிங்களா? இதுக்கு இப்போ மசாலா போடணும் நம்ம. இது நம்ம வறுத்த நடுக்கடலை. சில பேர் முந்திரி போடலாம், ஆனால் நம்ம இடத்துல முந்திரி போடுறதில்ல, அதனால வறுத்த நடுக்கடலை தான் போடுறோம். இது என்ன மசாலா போட போறோம்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மிளகாத்தூள், சாம்பார் தூள், கரம் மசாலா எல்லாமே 100 100 கிராம் போட போகிறோம். அதோட பிளாக் சால்ட்டு, சரிங்களா? சால்ட்டு பார்த்துருக்கீங்க நிறைய பேர், அதையும் போட போகிறோம். இதுக்கு எதுவும் மசாலா போட வேண்டியதில்லை, அப்படியே போட்டுக்கலாம். மசாலாலாம் கலக்கியாச்சு பாருங்க. வேர்க்கடலை, பருப்பு, இதெல்லாம் ஒரு கலக்கிட்டு அப்படியே இது போடணும். இந்த காராப்பொடி இதுக்கு வந்து இது போடணும், கருவேப்பிலை போடல இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, mixture special mixture சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? டேஸ்ட்டும் செம்மையாக அந்த அளவு இருக்கும் பாருங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.